7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் என்னுடைய மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். என்ன தேர்தலில் நிக்கிற மாதிரி கதைக்கிறீங்க? தமிழ் பேச என்னுடைய மக்கள் அதுதானே என்ன?
ரெண்டா நெருப்படி அடிப்பேன் நான், சும்மா இல்ல நெருப்படி.
சரி சரி சரி.
என்னண்ணா அன்றைக்கு வெள்ளிக்கிழமை எப்படி போக போகுது?
வெள்ளிக்கிழமைண்டா நீ இப்படித்தானே, நீ அடுத்த 2 நாட்கள் விடுமுறை நாட்கள் திட்டமிட்டிருப்பார்கள். நிறைய பேர் இன்றைக்கு விடுமுறை எடுத்துட்டு கூட போயிருப்பாங்க. நேற்று விடுமுறை தானே போய் அந்த இப்ப எங்கெங்க எந்தெந்த ஊர்களில் நிக்கிறாங்களோ தெரியல.
அதுதான் என்னண்ணா,
ஆனா எங்க போனாலும் Sooriyan FM கேட்கலாம் என்ன?
அதுதான் அதான் ஆப்ல கேட்கலாம், ரேடியோல கேட்கலாம், எங்க போனாலும் நீங்க கேட்கலாம் கேட்கலாம் என்ற சந்தோஷமான செய்தி என்னன்னா, Sooriyan பார்த்து பார்த்து கொப்பி அடிக்கிறாங்க எல்லாருமே. இந்த சோசியல் மீடியாவில் அது இதுகளை பார்க்க சிரிப்பு தான் வருகுது. கொஞ்சம் கூட அஞ்சு வர அணி இல்லை, கால் பண்ணி வர கேட்குறாங்களா?
அதான் <laughs> முதற்தர வானொலி Sooriyan அப்படின்றது நீ எல்லாருக்குமான ஒரு என்ன?
முன்னுதாரணமா இருக்கட்டும், என்ன அடிச்சுட்டு போகட்டும். சரி, அதுகளை விடுங்க, தேவையில்லாத கதைகளை வேணாம். கிட்டத்தட்ட 12 பேமெண்ட் ஸ்பான்சர் வச்சிருக்கோம் இவ்வளோ ஆளு நிகழ்ச்சிக்கு என்ன. அப்புறமா இதெல்லாம் எனக்கு நீங்க எக்ஸ்ட்ராவா பே பண்ணணும்.
ஏன் இதெல்லாம் சொல்றதுக்கா? சரி சரி.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். இந்த அன்றாபுரம் சந்தேக நபரை பற்றி நிறைய தகவல்கள் வந்திருக்கும். அதே மாதிரி அந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்த பெண் வைத்தியரும் அந்த இது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்திருக்கிறேன். மற்றது நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது இந்த நபரை 48 மணித்தியாலங்கள் போலீஸ்ல தடுத்து வைத்து விசாரணை செய்யறதுக்கு.
ஓ, வாக்குமூலம் வழங்கி இருக்கிறாங்கன்னா வந்து கத்தியால கத்திய கழுத்தரப்பன் அப்படின்னு சொல்லித்தான் அவரை உள்ள அழைச்சிட்டு போய் ஹிந்தி பாட்டெல்லாம் தான் அவரோட போன்ல லொக்க உடைச்சி நம்ம பாஸ்போர்ட்டை கட்ட லொக்க உடைச்சான்.
அழுக்கா இருந்தாரம் என்ன?
ஓ, அவ சொல்லி இருக்கிறான் அழுக்கா இருந்தாராமோ, அப்படி அப்படி மேற்சட்டை அணிந்தில்ல முடிய தட்டையா கட்டையா பட்டி இருந்தாராம்.
அழுக்கா இருந்தாரம். மேற்சட்டை அணிந்திருக்கேல.
நேர பார்த்து அடையாளம் காட்டுவாருன்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நண்பிக்கு தான் கால் பண்ணி சொல்லி இருக்கிறாவாம், சமாந்திரால வேலை செய்யற நண்பிக்கு. அப்புறம் நண்பன் ஒருத்தருக்கும் கால் பண்ணி சொல்லியிருக்கிறேன் இப்படி நடந்த சம்பவத்தை.
மற்றது தான் ஒரு ஆஹா.
பிறகு தான் வேலை செஞ்ச வார்டில் பெரிய ஒரு டாக்டர் டைம் போயிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆனா அந்த சம்பவத்தை போட்டோ எடுத்துட்டு போகும்போது மிரட்டிட்டு தான் போயிருக்கிறேன்.
ஆ ஓ
நான் முன்னாள் ராணுவ சிப்பாய், ராணுவத்திலிருந்து தப்பி ஓடி வந்தால் நான் சரி இந்த புகைப்படங்கள் என்னட்டு இருக்கட்டும், தேவையில்லாம யார்ட்டையும் சொல்ல போகாத, பிறகு உனக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு மிரட்டிட்டு தான் போயிருக்கிறார்.
ஓமோ ஓமோ.
போகும்போது போனையும் எடுத்துட்டு போயிருக்கிறார்.
ஓ, எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, கழுத்தை அறுத்து விடுவேன், எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என அச்சுறுத்தியதாக வைத்தியர் தனது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க.
ஓ, என்னடா அவருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஏற்கனவே நிறைய தடவை உள்ள போயிட்டு வந்தவர் தானே, அதால அப்படி சொல்லி அந்த வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கிறார்.
ஆ அதுக்கு பிறகு பெண் வைத்தியர் தனது தந்தைக்கும் சம்மாந்துறை மருத்துவமனையில் பணிபுரியும் தனது நெருங்கிய நண்பருக்கும் மருத்துவரின் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்திருக்கிறாராம்.
அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தாண்டு எல்லாருக்கும் தெரிய வந்தா. சரியா நான் அவனோட படிப்போம்.
அந்த சம்பவ தினத்தன்று அப்படி நேரா வீட்டுக்கு தான் போனாராம். போயிட்டு தான் பிறகு தன்னை தேடுறாங்கன்னு தெரிஞ்சதும், தன்னை போலீசாரை தேடுறாங்கன்னு தெரிஞ்சதும் போய் மறைந்திருக்கிறார் வெளியில வீட்டுக்கு பக்கத்துல. ஆனா இந்த விஷயத்தை போய் அவரோட சகோதரிகிட்ட கேட்கும்போது இல்ல அவர் வீட்டுக்கே வரையிலேன்னு பொய் சொல்லியிருக்கார்.
போய் சொல்லியிருக்கிறான். அம்மனியம் பிடிச்சாச்சு போல என்ன.
பொய் சொன்னதால சகோதரியையும் கைது செய்திருக்கிறாங்க. ம்
உள்ளூராட்சி தேர்தலில் அரசின் தலையீட்டு இல்லையாம். திகதி நிர்ணயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவிச்சிருக்கிறார். பிரசாரத்துக்கு கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம்
எனவே உள்ளூராட்சி தேர்தல் அரசின் தலையீடு இல்லை, பிரச்சனை இல்லை, don't worry, அது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியா நடக்கும். உங்களுக்கான இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
அதனால cool down, cool down, cool down நான் சொல்றேன். பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோக விவகாரம் சந்தேக நபரை 48 மணி நேரம் தடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. கைதான சகோதரி இளைஞனுக்கு 17 வரை விளக்கமறியல். நடந்தவற்றை புகைப்படம் எடுத்துள்ளதாக மிரட்டி தொலைபேசி எடுத்துச் சென்றதாக வைத்தியர் வாக்குமூலம் என்கிற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ம்
மித்தனிய முக்கொலை சம்பவம் மற்றொரு சந்தேக நபர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது அவரை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்துட்டாங்க, பிடிச்சிட்டாங்க ஓடுறதுக்கு இருந்த நிலையிலும்.
ம் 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 ம்.
ஐக்கிய மக்கள் சக்தி இணங்கினால் அதன் மேயர் வேட்பாளரை ஆதரிப்போம் என்று கொழும்பு மாநகர சபை தேர்தல் குறித்து ஐக்கிய தேசிய கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க.
ஓ, அது மட்டுமல்ல, ஐக்கிய தேசிய கட்சி ஒரு காலக்கெடுவையும் வழங்கியிருக்கு எங்களோட
இந்த ரணில் ஐயாட சில சில இதுகளால சில பேர் நேற்று ஒருத்தர் விலகி ஐக்கிய மக்கள் சக்தியோட இணைஞ்சிருக்கிறார்.
ம் அப்படின்னு சொல்றாங்க. இணைந்திருக்கிறாராம்னு சொல்றாங்க.
இல்ல இணைஞ்சிட்டாருன்னு அவரை சைத்த நாள் போய் கை
அதான் இணைந்திருக்கிறாராம். ஆனா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டதுக்கு இப்படி சொல்றாராம்.
அவர் கொஞ்சம் என்ன சொல்றது, அவர் சில சில நடவடிக்கை பிடிக்கலையா என்று அந்த செய்தியில வந்து கிடக்கு.
பிடிக்கலையாம்னு சொல்றாராம். ம் விலகி போனவர் சொல்றாராம்.
விலகி போனவர் சொல்லியிருக்கிறாருண்ணா.
ம் ம்
சரி அண்ணா, அப்புறமா அந்த
இப்ப மற்றது ஐக்கிய மக்கள் சக்தி தங்களோட சேர்ந்து போட்டியிட போகுதா, ஒரு பொது சின்னத்துல வரப்போகுதான்ற விஷயங்களை பற்றி தீர்மானிக்கிறதுக்கு காலக்கெடு ஒன்று வழங்கியிருக்கு ஐக்கிய தேசிய கட்சி. அதுக்குள்ள வந்து சேரண்டா சேர்ந்து கொள்ளுங்க, சேர்ந்து போறண்டா போவோம், இல்லாட்டி தனித்து நிக்கிறதா நிக்கலாம்.
நல்லா சேருவாங்க. இதெங்க நான் சேர போறாங்க.
ம்
தமிழரசு கட்சியை பிளவுபடுத்த முயற்சியாம் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
என்ன தமிழரசு கட்சியை பிளவுபடுத்த முயற்சினா தமிழரசு கட்சி என்ன இப்ப இது பிளவு படந்துதானே கிடக்குது எல்லா தமிழ் கட்சிகளும்
அது அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தானே. ஓ ஓ
அதெல்லாம் பிளந்து கிடக்கு. இப்ப தமிழரசு கட்சியை பிளவுபடுத்துறதுக்கு முயற்சியா?
ஓ அவளுக்குள்ளேயும் கொஞ்சம்
முதல்ல தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிற உள்வீட்டு பிரச்சனைகளை முடியுங்க ஐயா.
ம் ம் ம்
CVK Sivagnanam ஐயா, அங்க பெரும் போர் போய்கொண்டிருக்கு, உங்களுக்கு தெரியாது. சுதந்திரனுக்கும் மற்றது இஞ்சால ஸ்ரீதரன் அண்ணா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒத்துப்போகாத தன்மை என்ன எங்களுக்கு தெரியும்.
ஆனா இவருக்கு தெரியாதுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
உள்வீட்டு பிரச்சனைகள் எல்லாம்
தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்குமா அவரு சொல்ல வந்திருக்கிறார்.
ம்
அதனால சொல்றோம், உள்வீட்டு பிரச்சனைகளை முதல்ல முடியுங்க ஐயா. கனடாவின் பிரதமராக இன்று பதவியேற்கிறார் மார்க்கானி.
ம்
வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். ஐயா வந்திருக்கிறார் புதிய பிரதமராக. இனி என்னென்னமான மாற்றங்களை நிகழ்த்த போறாருன்னு பொறுத்திருந்தா பார்ப்போம். என்னென்ன பூசா சிறையின் முன்னாள் அத்தியட்ச சுட்டுக்கொலை.
ம்
அக்மீமன பகுதியில் மோட்டார் சைக்கிள் வந்தோர் கைவரிசை. பாருங்களேன், மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு கிழமை ரெண்டு கிழமைகளை திரும்பவும் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடக்குது.
ம்.
என்னன்னா
அவர் தான் பிரதானியா இருந்தார் அம்பூசா சிறைச்சாலையில. அந்த நேரத்திலே அவருக்கு பாதாள குழுக்களுடைய மிரட்டல்கள் இருந்ததாம், அச்சுறுத்தல் எல்லாம் இருந்ததாம்.
சோ பாத்தியலோ, சகல மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலும் ஆராய வேண்டும் என்று சுதந்திர கட்சி வலியுறுத்தி இருக்கிறது.
ம். ம்ஹும்.
திருக்கல் பத்திரம் எடுத்து படிக்கிறதுனா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வடகிழக்கில் உள்ளூராட்சி சபை தேர்தல் நிலவரங்கள் என்ன அறிந்து கொள்வதில் அமெரிக்கா ஆர்வம் காட்டியிருக்குன்னா, நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான பெரிய விடயம் அரசு எச்சரிக்கிறது பொதுஜன பெரமுன என்ற செய்தி.
ம்ஹும். ம்ஹும்.
நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான பெரிய விடயம் தான் இந்த தேசப்பந்து தென்னக்கோன் மற்றும் செவ்வந்தியை கைது செய்வதற்காக தேடும் நடவடிக்கைகளுக்கு அப்பாலான தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான பெரிய விடயம் ஒன்று உள்ளது என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தான் இந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க.
ம்ஹும்.
சஜித்துக்கு ரணில் காலக்கெடு விதிச்சிருக்கிறார். இந்த இணைந்து போட்டியிட போகிறீர்களா உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் தங்களுடன் இணைந்து?
ஓ. ம். ம்.
நடக்கவே நடக்காது. இந்த பேனையால இந்த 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 செய்தியை நான் இப்படி தர, இது என்னன்னு சொல்றது, இப்படி புல்லட் போட்டு வெட்டுறேன், வேணாம்
ஆனா அரசியல்ல எதுவும் நடக்குமா, அதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
முடியாது என்று நான் சொல்றேன். சரியா?
ஏன்னா ஒரு பொது சின்னத்துல போட்டியிடுறதுக்கு தாங்கள் விருப்பமாம். அது என்ன சின்னம், அது தங்கட சின்னமா அல்லது பொது சின்னமா அப்படின்றத பற்றி பேசி தீர்மானிப்போம். இப்போதைக்கு சேர விருப்பம் வேண்டாம், இதான் காலக்கெடுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
மறுநாள் கொல்லப்பட உள்ளோரை முதல் நாள் புகைப்படங்கள் எடுப்பதே எனது வேலை. பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் முன்னாள் ராணுவ வீரர் அதிர்ச்சி தகவல்.
ஓ,
என்னண்ணா இவங்க முன்னாள் ராணுவ வீரர்கள்?
அந்த சித்திரவதை முகாம்ல ரணில் விக்ரமசிங்கவையும் கண்டாராம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆனா முன்னாள் ராணுவ சரி, இந்த வீரர் என்று கொஞ்சம் இப்படியான வேலைகள் செய்த வீரர்.
இல்ல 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 இல்ல, அதாவது அவர் ஒரு உத்தியோகபூர்வ புகைப்பட கலைஞராக இருந்திருக்கிறார். நீங்க அதை முழுசா சொல்லுங்க பாப்போம், முழுமையா இருக்கும் அந்த செய்தியை பாப்போம்.
அதாவது பட்டலந்த சித்திரவதை முகாமுக்குள் மிக கொடூரமாக சித்திரவதைகள் இடம்பெற்றன.
ம்.
சித்திரவதைக்கு உள்ளான பலரை நான் கண்டேன்.
ம்.
மறுநாள் கொல்லப்பட்டவர்களின் புகைப்படங்களை முதல் நாள் நான் எடுப்பேன்.
ம்.
இதுதான் எனது வேலை.
ம்.
அந்த முகாமில் தான் வந்து ரணில் விக்ரமசிங்கவையும் கண்டுள்ளேன் என்று ராணுவ போலீஸ் பிரிவின் உத்தியோகபூர்வ புகைப்பட கலைஞர் ரைட் இருந்தவர் என கூறப்படும் முன்னிலை சோசலிச கட்சியைச் சேர்ந்த இந்திரா அந்த டி சில்வா தெரிவிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அவர் ஒரு புகைப்பட போட்டோகிராஃபர் போல.
ம்.
என்னன்னா அபிஷியல்.
ஓ, அஃபிஷியல் போட்டோகிராஃபராக இருந்திருக்கிறார். ம்.
ஓகே.
ம்.
தமிழரசை புலப்படுத்தி இல்லாமலாக்க முயற்சி. அம்மா இவர் பதில் தலைவர் இவர் சொல்லியிருக்கிற செய்தி விடுங்கண்ணே. சபைகளில் களமிறங்க முன்னாள் எம்பிக்கலாம் என்று சரி வந்திருக்குது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்.
ம்.
ஆனா அவரே இருக்கிறார். அவன் என்ன முன்னாள் சபாநாயகராக இருந்தவர் அந்த ராஜபக்ச குடும்பத்துல.
இல்ல அவர் இல்லையாமட்டு இப்ப சொல்லப்பட்டிருக்கு.
அவர் சும்மா ஒரு செய்தியை கட்டி விட்டாங்களோ?
அவர் இல்லையாமட்டு மொட்டு சொல்லியிருக்கு. என்ன மாதிரின்னு பார்ப்போம். அப்படி செய்திகள் வேற இல்லையா?
அப்படி செய்திகள் காண இல்லடா.
தேடி பாருங்க.
இல்லடா.
ம்
யாழில் 17 உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சி அமைச்சர் சந்திரசேகர உறுதி.
ம்
ஒவ்வொரு கட்சிகளும் ஆட்சி அமைப்பாங்க, ஆட்சி அமைப்பாங்க, ஆட்சி அமைப்பாங்க. என்னண்ணா இது எத்தனை கட்சிகள் ஆட்சி அமைக்க போறாங்க?
<laughs>
கட்டுப்படுத்த செலுத்திட்டு கட்டுப்படுத்த நாங்கள் அமோக வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம்.
ம் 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 ம்
அதே மாதிரி திருகோணமலையில 2,36,748 ஏக்கரில் விவசாயம் செய்ய விடாது தடுப்பாம் குகதாசன் எம்பி குற்றச்சாட்டாம்.
ம் ம் ம். அந்த அந்த செய்தியை சொல்லும் போதுதான் இந்த பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கிற விலங்குகளை கணக்கெடுக்கிற வேலை திட்டம் நாளைக்கு சனிக்கிழமை ஆரம்பமாகதாம். விவசாய அமைச்சு அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காம். அதுக்கான அந்த காடுகளை தான் வீடுகளுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்ப அந்த விலங்குகளால தொல்லையே இல்லாத வீடுகளுக்கெல்லாம் கார்டு வந்திருக்காம். காடை வாங்கி வச்சுக்கொண்டு வீட்டுக்காரர் கேட்கிறார், இந்த காடை வச்சுக்கொண்டு நான் என்ன செய்யறது, எங்க வீட்டுக்கு வெறும் பூனைகளும் நாய்களும் தான் வருது, அதுகளை கணக்கெடுத்து தரட்டுமான்னு கேட்கிறார்.
எமது கடல் வளத்தை சீனாவுக்கு தாரை வார்க்க அரசு சூழ்ச்சி, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் குற்றச்சாட்டு. IMF சொல்வதையே செய்ய வேண்டிய நிலையாம் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார்.
இதைத்தான் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கம் சொல்லியிருந்தார். அந்த நேரத்துல இந்நாள் ஜனாதிபதி முன்பு என்ன சொல்லியிருந்தார்? IMF சொல்றதை கேட்கப்படாதுன்னு சொல்லியிருந்தார்.
சும்மா எனக்கு சிரிப்பு வருது. போலீஸ் திணைக்களம் சுயாதீனமாக செயற்படுகிறதா நாமளுக்கு வந்த சந்தேகமாம். பெரிய சந்தேகம் ஒன்று வந்திருக்கு நாவல் தம்பிக்கு.
ம் ம் ம்.
உலாம் இன்றைக்கு முக்கியமான செய்திகள் என்ன தினக்குரல் பத்திரிகையில.
சரி, வேற என்ன?
வேற என்னண்ணா, இனி திங்கட்கிழமை சந்திப்போம்.
சரி, நன்றி.
உங்களோட வீட்டு அந்த இதெல்லாம் வந்துட்டா விலங்குகள் வாரதை பற்றி இதன்றாங்க ஏதோ காலையில.
இதெல்லாம் அதான் அதான் எங்கட வீட்டு இன்னும் வேற இல்லை. ஆனா தேவையில்லாத, அதாவது அந்த விலங்குகளால தொல்லைகள் இல்லாத வீடுகளுக்கு கூட அந்த காடுகள் வந்து சேர்ந்திருக்காம். சும்மா வீண் செலவு தானே என்று கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. கோடிக்கணக்கில் செலவாகும் அந்த காடு அடிக்கிறதுக்கு.
அதானே என்னண்ணா.
ம் சரி, நன்றி.
சரி அண்ணா, போட்டு வரேண்ணா. திங்கட்கிழமை சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.